அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். மகாபாரதத்தில் ஒரு ரெண்டு முக்கியமான கேரக்டர் இருக்குங்க. ஒன்று பீஸ்மர், இன்னொன்று சகுனி. சகுனின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு மாதிரி எண்ணம் மனசில் உருவாகும். பீஸ்மர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் உருவாகும். ரெண்டுமே டூ எக்ஸ்ட்ரீம்ஸ். பீஸ்மர் மிக உயர்ந்த இடத்துலையும் சகுனி வேறு ஒரு இடத்திலும் வைத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க. ரெண்டும் ஒரு மிகப்பெரிய கேரக்டர் மகாபாரதத்தில். மகாபாரத யுத்தம் முடிந்தது. அஸ்தினாபுரம் கொலைக்களமாக மாறியது. இரு பக்கமும் நிறைய மனிதர்களும் நிறைய அழிவுகளை சந்தித்தது. சுடுகாடாக ஆனது அஸ்தினாபுரம். போர் முடிந்தது. ராமருக்கு பட்டாபிஷேகம், சாரி தர்மருக்கு பட்டாபிஷேகம். அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை எல்லாம் இழந்தார்கள். மக்கள் இழந்ததோடு இல்லாமல் பஞ்சபாண்டவர்கள் தங்களுடைய சொந்த குழந்தைகளை அஸ்வத்தாமன் கடைசி நாள் போரில் கொன்று விடுகிறான். அவர்களுடைய இருப்பிடத்துக்கு சென்று அவர்கள் கொன்று விடுகிறான். ஸோ அவர்களுடைய குழந்தைகளும் இறக்கப்பட்டது. அப்போ தர்மருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வேள்வி பண்ணி அதில் அமீர் பாகம் எடுக்கிறார்கள். இதை யாருக்கு கொடுப்பது? முதல் மரியாதைன்னு சொல்லுவாங்க. இதை யாருக்கு கொடுக்கிறது? Who is the worth person அப்படின்னு சொல்லி அவர்களெல்லாம் கூடி பேசி பீஸ்மர் தான் அதை பெறுவதற்கு, இந்த முதல் மரியாதையை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர் அப்படின்னு முடிவு பண்ணி பீஷ்மரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்பொழுது கண்ண பரமாத்மா உள்ளே வர, என்ன அமீர் பாகம் யாருக்கு கொடுக்க போகிறீங்க, அந்த முதல் மரியாதை ஏற்றுக்கொள்ளும் நபர் யார் அப்படின்னு கேட்டாங்க. என்ன கண்ணா, எல்லோருக்கும் தெரிந்தது தானே, பீஷ்மரை தவிர வேறு யார் தகுதி? எனவே பீஷ்மருக்கு தான் நாங்கள் கொடுக்கலாம் என்று நினைத்திருக்கிறோம். நாங்கள் கண்ணன் சொன்னார், அவர் தகுதி அல்ல, பிற யார் இதை பெறுவதற்கு, முதல் மரியாதை பெறுவதற்கு யார் தகுதியானவர் சொல்லு கண்ணா. சகுனினார். சொன்ன உடனேயே பீமன் எல்லாரும் அர்ஜுனெல்லாம் கடும் கோபம். அந்த கொடும் பாவி, இந்த நாடே அழிவதற்கு காரணமானவன், அவனுக்கு முதல் மரியாதையா? என்ன கண்ணா உளறுகிறாயா அப்படின்னாங்க. இல்லை, அவன் ஒருவனே இதை பெறுவதற்கு முதல் மரியாதையை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியானவன் சகுனியா. அப்போ தான் சகுனியை போரில் கொன்றது சகாதேவன். இப்போ சகாதேவன் கண்ணன்ட்ட கேட்குறார், ஏன் சகுனிக்கு அப்படி ஒரு மரியாதைன்னார். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஒருவன் சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறான், தான் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் செய்து கொள்கிறான். சகுனி பீஷ்மருடைய இனம், அந்த மக்கள், அந்த நாடு அழிய வேண்டும் என்று சகுனியோட அப்பா நினைத்து, அவன் உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் நினைத்து அதை சகுனியை சங்கல்பம் செய்ய சொல்கிறார்கள். சகுனியை சங்கல்பம் செய்ய சொல்கின்ற பொழுது பீஷ்மருடைய குலம் அழியணும், நாம் அவனால் கஷ்டப்பட்டு மாளாத துன்பத்துக்கு காரணம் அந்த பீஷ்மர், எனவே பீஷ்மர் அழிய வேண்டும், சகுனி நீ அந்த காரியத்தை செய்ய வேண்டும்னு அவரை தயார் பண்ணுறாங்க. அப்பொழுது உணவு ஒரு வேளைக்கு ஒரு ஆளுக்குத்தான் கொடுக்கப்படுகிறது. சிறையில் இருந்த சகுனி அப்பா தகுதியானவர்கள் எல்லோரும் சாப்பிட்டு யாராவது ஒரு ஆள் தான் சாப்பிட்ற உணவு. ஸோ அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள், இப்படி சாப்பிட்டால் நம்ம அத்தனை பேர் இறந்து விடுவோம், நம்மில் ஒருவரை செலக்ட் பண்ணி அவனுக்கு அந்த உணவை கொடுத்து அவனை நாம் தயார் செய்ய வேண்டும், பீஷ்மரையும் அவர் இனத்தையும் அழிக்க வேண்டும்னு. அப்போ சகுனியை தேர்ந்தெடுக்கிறார்கள். சகுனிக்கு உணவு ஒருவேளை வருவதை கொடுக்கப்படுது, மற்றவர்களெல்லாம் பட்டினியார் இறக்கிறார்கள். கடைசி காலத்தில் சகுனியிடம் அப்பா பேசுகிறார், உன்னை இதற்காகத்தான் வளர்த்திருக்கிறோம், நீ இப்பொழுது ஒரு சங்கல்பம் செய்து கொள், பீஷ்மர் இனம் அந்த குலம் அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சகுனியினுடைய காலின் பெருவிரலை கத்தியை விட்டு அறுத்துடுறார் சகுனியோட அப்பா. அப்பா என்ன என்னங்கிறார், மறந்தும் கூட அவர்களை மன்னிக்கும் குணம் உனக்கு வரக்கூடாது, இந்த கால் விரல் வெட்டியதை நினைத்து நினைத்து நீ அவர்களை பழி வாங்க வேண்டும்னார். பிறகு அப்பா நான் இறந்த பொழுது என்னுடைய எலும்புகளை பகடக்காயாக்கி விளையாடு, இந்த உலகத்தில் நீ என்ன கேட்கிறாயோ அது கிடைக்கும் நம்பர், இந்த காயை உருட்டுகிற உனக்கு வாழ்வில் வெற்றியே, தோல்வி என்பது கிடையாது, என் எலும்புகளை பகடக்காய வைத்துக் கொள்ளினார். அப்பொழுது சகுனி செய்த சங்கல்பத்தை நிறைவேற்றுவதற்காக எந்த துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் மனைவி மக்களை விட்டு அஸ்தினாபுரத்தில் வந்து தங்கி அந்த குளம் அழிய சங்கல்பம் எடுத்துக்கொண்டு குலத்தை அழித்து காட்டி தன் மரணத்தை சந்தித்தவன் சகுனி. எனவே இந்த முதல் மரியாதையை பெற்றுக்கொள்ள சகுனியை தகுதியானவன் என்று கண்ணபரமாத்மா சொன்னார். இது கிட்டத்தட்ட குறள் நம்பர் 1023, அதிகாரம் 103, அதிகாரம் 103, குறள் நம்பர் 1023, 1023. குடி செய்வல்னு ஒரு குறள் அதிகாரம். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்திரும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. எவன் ஒருவன் தன் வம்சத்துக்காக, தன் வம்சத்தை காப்பாற்றுவதற்காக சங்கல்பம் செய்து கொண்டு ஊனும் உயிரும் அதற்காக உழைத்து கொண்டு அந்த காரியத்தை வெற்றி பெற எவன் சங்கல்பம் செய்கிறானோ அவனுக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். தெய்வம் அவனுக்கு முன்னால் சென்று அவனை பின்தொடர வழிகாட்டுமா. ஏன் மடி சட்டுன்னா தார்ப்பா இது கட்டுறாங்களா, தார்பாய்ச்சல் அது மாதிரி கட்டி முன்னால் அப்படி ஸ்டெப் போட்டு போகுமா இறைவன். இறைவன் ஏன் அப்படி முன்னால் போட்டு போகிறாருன்னா, அவனுடைய விதி கர்மா எல்லாம் வந்து தாக்குகின்ற பொழுது அவைகளை போராடி அவன் வெற்றிகரமாக வழிநடத்தி செல்ல தெய்வம் முன்னாலே செல்லுமா. குறள் நம்பர் 1023, குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். எனவே இந்த குறளுக்கு தகுதியானவன் சகுனி தான். இதைத்தான் கண்ண பரமாத்மா சொன்னார். எனவே சகுனிக்குத்தான் முதல் மரியாதை என்று சொன்னார் நண்பர்களே.